ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. டே 17த்தோட பிக் பாஸ் எபிசோட் ப்ரோமோ 3 தாங்க பார்க்க போகிறேன். ப்ரோமோ 2லேயே வந்துட்டு நம்ம பார்வதி வெடிச்சு சதறிட்டு இருந்தாங்க நம்ம தர்பூசணி பழத்துக்கிட்ட. தேர்ட் ப்ரோமோலேயும் கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் வெளியே வந்து அழுது கதறிட்டு இருக்காங்க நம்ம பாரு. பின்னாடியே நம்ம சுபிக்ஷா வந்துட்டு சாப்பாடு எடுத்துக்கிட்டு வராங்க. ஒரு பக்கம் திவாகர் வராரு. திவாகரை பார்த்தோன்னே செம காண்டாயிறாங்க. அப்படியே எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க. உங்ககிட்ட தான் பேச இஷ்டம் இல்லைன்னு சொன்னால, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, உனக்கு அறிவு இருக்கா இல்லையா, நான் எத்தனை வாட்டி தான் சொல்கிறது, அவங்க நம்மளை யூஸ் பண்ணிக்கிறாங்க, நான் எவ்வளோ வாட்டி அவனுங்க வேணும்னே பண்ணுறானுங்க, நீ ஏன் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிற அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா இல்லைம்மான்ட்டு திவாகர் வழக்கம் போல் எக்ஸ்பிளைன் பண்ண ட்ரை பண்ண, நீ எதுவும் பேசாத, வாயை மூடு, உனக்கு ஏன் புரியவே மாட்டேங்குதுன்னு தலைகளையெல்லாம் கலைச்சிக்கிட்டு அப்படியே எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்ருக்காங்க அங்கே இருக்க தலைக்காணியெல்லாம். என்னடா நடக்குது, பார்வையே அழ வச்சிட்டிங்களாடா, சூப்பர்டா சூப்பர்டா, இதே மாதிரி பண்ணுங்கடா அப்படின்ற மாதிரி தாங்க இருந்துச்சு அவங்க அழுத சீன்ஸ் எல்லாம் பார்க்கும்போது. ஏன்னா லைவ்ல பார்க்கும்போது அவ்வளோ ஓவராக பண்ணிட்டாங்கங்க இந்த பாரு. ரெண்டு பக்கம் ரெண்டு பேரை வந்துட்டு கையை பிடிச்சி அழுத்தி விட சொல்கிறது என்ன, மேகியை ஒருத்தரை ஊட்ட வைக்க சொல்கிறது என்ன, அவ்வளோ ஓவர் பில்டப் பண்ணிட்டாங்கங்க. என்னை தூக்கின்னு போய் உட்கார வையின்றது என்ன, என்னதான் குவாலிட்டி செக் பண்ணுறதா இருந்தாலும் இப்படியாங்க இது பண்ணுறது, ரொம்ப ஓவராக சீனை போட்டுட்டு இருந்தாங்க. இத்தை பண்ணு அத்தை பண்ணுன்னு இவங்களுக்கு இவங்க என்னமோ இவங்க தான் ராணி மாதிரியும் வச்சவங்கள, இவங்களுக்கு கீழே வேலை செய்கிற அந்த பணி ஆட்கள் மாதிரியும் வந்துட்டு ரொம்ப ஓவராக பிஹேவ் பண்ணாங்க. இவங்க பண்ணதை பார்த்து நம்ம தர்பூசணி பழமும் அதே ரிப்பீட் பண்ணுறாரு. எனக்கும் ஊட்டி விடுங்க, எனக்கும் மேகி வேணும், எனக்கும் கையெழுத்தி விடுங்க அப்படின்னு ஓவராக நம்ம தர்பூசணி பழமும் பொங்கிக்கிட்டு இருந்துச்சு. ரெண்டு பேருக்கும் இப்போ வெட்டிக்கிச்சு. இதே மாதிரி வந்துட்டு பண்ணி விட்டா சூப்பராக தாங்க இருக்கும். அவ்வளோ ஓவராக பண்ணிட்டாங்க பாரு. என்ன இன்னைக்காவது கொஞ்சமாச்சும் எபிசோட் நல்லா இருக்கா என்ன ஏதுன்றதை வரப்போகிற இதில் பார்த்துக்கலாங்க. இந்த ப்ரோமோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.